கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் மூன்று வசனம் பதினொன்று. அன்றியும் ஒழிந்து போவதே மகிமையுள்ளதாயிருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமையுள்ளதாயிருக்குமே. பிரியமானவர்களே, நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நமக்கு தேவையான அனைத்தும் உண்டு. ஆனால் அதில் ஒன்று கூட நிலையானது இல்லை. அனைத்தும் ஒரு காலத்தில் ஒழிந்து போகும். அழிந்து போகிற இந்த உலக காரியங்களே நம்மை மகிழ்விக்கிறதாயும் பலரை அதற்கு அடிமையாக்கத்தக்கதாயும் மிகவும் மகிமையுள்ளதாய் இருக்கிறது. உலகத்திற்கும் அதன் ஆசை இச்சைகளுக்கும் பல ஜனங்கள் அடிமையாகி அதிலிருந்து வெளிவர முடியாமல், மரணத்தை ஜெயம் கொள்ள முடியாமல், இந்த உலகை விட்டு போக விரும்பாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒளிந்து போகிற இந்த உலக காரியங்கள் இவ்வளவு மகிமை உள்ளதாய் இருக்குமானால் என்றென்றும் நிலைத்திருக்கிறதும் அழிந்து போகாததுமான பரலோக வாழ்வு எவ்வளவு அதிகமாய் மகிமை உள்ளதாய் இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அழிந்து போகிற உலக காரியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வாழாமல் நிலைத்திருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தை அடையும்படியாக அதையே நாடி அதற்காகவே அதை அடையவே நாம் நேரத்தை செலவிடுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாவங்களை விட்டு விலகி ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்து உலகத்தை வெறுத்து அவருடைய பாத சுவடை பின்பற்றி அவர் நடத்துகிற வழியில் வாழ்வோமானால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து என்றென்றும் தேவனோடு கூட இருப்போம். யோவான் மூன்று ஐந்தில் இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்று யோவான் ஐந்து நான்கில் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு பொல்லாங்கனுக்குள் கிடக்கிற இந்த உலகத்தை ஜெயித்து நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள நாடுவோம். அதிக மகிமை உள்ள தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்து தேவனோடு என்றென்றும் வாழ்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே அழிவுள்ள காரியங்களுக்கு நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் அது மிகுந்த மகிமையை தந்தாலும் அழிவில்லாத பரலோக ராஜ்யத்தை நாங்கள் அடைய நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க, அதுக்காக நாங்கள் பரிசுத்தமாக எங்களை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்ற வார்த்தையின்படியாக ஒவ்வொரு நாளும் எங்களை இன்னும் அதிகமாக பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.